ஆல் இண்டியா ரேடியோ கோயம்புத்தூர் வானொலி நிலையம். ILAYABARATHAM. வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நம்ம ILAYABARATHAM நிகழ்ச்சியோட முதலாவதா சமூக சேவை செய்து வர மகேந்திரன் அவர்கிட்ட தான் பேச போறோம். வாங்க இப்ப நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க சார், உங்களை பத்தி.
என் பேர் மகேந்திரனுங்க. நான் கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் இருக்கேன். நான் நான் மோட்டார் உபரிபாகம் தயாரிச்சிட்ருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நான்
சரி, இப்போ வந்து முன்னாடியே நான் சொல்லிட்டேன், நீங்க வந்து ஒரு சமூக சேவகர், நீங்க வந்து ஒரு சமூக சேவை செஞ்சுட்டு வர்றீங்கன்னு. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் இந்த சாலையோரமெல்லாம் இருக்கிற மனநல பாதிக்கப்பட்டவங்க, ஆதரவு இல்லாதவங்க, அவங்களுடைய தன்னிலை மறந்து இருப்பாங்க. அவங்களெல்லாம் வந்து மற்றவங்க பார்க்குறக்கே ரொம்ப எப்படி அருவருப்பாக இருக்கிற மாதிரி தெரியும் அவங்களுக்கு பார்க்குற பார்வைகளை. அவங்க ட்ரெஸ்ஸு சரியாக இருக்க மாட்டாங்க, உடல் நோய்பட்டிருப்பாங்க. அவங்களையெல்லாம் வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல கூட்டிகிட்டு போய், அதாவது கோயம்புத்தூர் சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற ஒரு காப்பகத்தில், அந்த மாதிரி காப்பகங்கள்லாம் அவங்கக்கிட்ட அட்மிஷன் கேட்டு அவங்கள கொண்டு போய் சேர்த்து வச்சுட்டு அந்த மாதிரி வந்துட்டுருக்கேன் நான்.
சரிங்க சார், எவ்வளோ வருஷமா நீங்க இது பண்ணிட்டு இருக்கீங்க?
இது ஒரு ஆறு வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன் நான்.
ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து உங்களை வந்து ஈர்த்திருக்கணும், இல்லை உங்களுக்குள்ள வந்து நடந்திருக்கணும் இந்த மாதிரி ஒரு இது பண்றதுக்கு.
ம் ம்
ஸோ அந்த நிகழ்வை ஷேர் பண்ணிக்கோங்க.
என்னுடைய அக்கா கொஞ்சம் மனநல சரியில்லாமல் இருக்கிறாங்க. அவங்க வந்து நான் சின்ன வயசாக இருக்கும்போது கோயிலுக்கு அம்மா கூட்டிகிட்டு போயிட்டு வரும்பொழுது ஃபிக்ஸ் வந்துருச்சு அவங்களுக்கு. ஃபிக்ஸ் வந்து கீழே விழுந்துட்டாங்க, ஒரு டிச்சில் விழுந்துட்டாங்க. அந்த டைமில் எல்லோரும் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. எங்கள் அம்மானால ஒன்றுமே பண்ண முடியல, ரொம்ப ப்ரெஷர் ஆகி ஒரு மாதிரி பதட்டத்தோடு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அத்தனை பேர் முன்னாடி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவங்க முன்னாடி ஒரு ஆட்டோக்காரர் ஒருத்தர் வந்தார். அவரை எங்கள் அக்காவை தூக்கியிருக்காங்க, தூக்கி உட்கார வச்சுருக்காங்க. அவங்க உடம்பெல்லாம் ஒரு சகதியாக இருந்தது. அவரே எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு அதே ஆட்டோவில் எங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு எங்கள் வீட்டில் வந்து விட்டுட்டு போனார். அப்போ நான் பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அத்தனை பேர் முன்னாடி ஒருத்தர் தனி மனிதர் வந்து இந்த மாதிரி ஒருத்தரை தூக்கி உட்கார வச்சு அடுத்தவங்களை பெண்களை பார்க்குறதே ரொம்ப பார்க்குறதே தவறுன்னு சொல்கிற அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒருத்தவங்களை க்ளீன் பண்ணி கூட்டிகிட்டு வருதுன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இது என் மனசுக்குள்ளே ஊறிட்டே இருந்தது. எங்கள் அக்காவோட நிலைமை பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி யாரும் இருக்கக்கூடாது, ஆதரவு இல்லாமல் யாரும் இருக்கக்கூடாது, பரிதாபமான நிலைமையில யாரும் இருக்கக்கூடாது. அந்த ஒரு தூண்டுதல் தான் எனக்கு
சரி, மொத்தம் வந்து இப்போ ஆறு வருஷமா நீங்க இதை செஞ்சுட்டு இருக்கீங்களே, ஸோ உங்களுக்குள்ள நிறைய விதமான மாற்றங்கள் உங்களுக்குள்ளேயும் ஏற்பட்டிருக்கும். இப்படி ஒவ்வொருத்தங்களை வந்து நம்ம வந்து ஆதரவற்றவங்களையும் சரி, மனநலம் பாதிக்கப்பட்டவங்களையும் சரி காப்பாத்திட்டு கொண்டு போகும்போது உங்களுக்குள்ளேயும் நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும்ல. எந்த விதமான மாற்றங்களை நீங்க அனுபவிச்சீங்க, உணர்ந்தீங்க?
உணர்றதுன்னா ஒவ்வொருத்தரையும் நம்ம காப்பகத்தில் கொண்டு போய் விடுறது மட்டும் இல்லைங்க, அங்கே காப்பகத்தில் விட்டுட்டு அவருங்களை பராமரிக்கிறதுக்கு உண்டான பணியை நம்ம பார்த்துக்கிறோம். நம்ம அப்போது காப்பகத்தில் விடும்போது அங்கே இருக்கவங்களோட கொஞ்சம் நம்ம பேசும்போது அவங்களுக்குள்ள நிறைய ஃபீலிங்ஸ் இருக்குது. எப்படின்னா அவங்களுக்கு ஒரு உறவினர்களாக இருக்கிறாங்க. அவங்க நிறைய பேர் வராங்க, காப்பகத்துக்கு வராங்க, பணம் கொடுக்குறாங்க, ஃப்ரூட்ஸ் கொடுக்குறாங்க, சாப்பாடெல்லாம் போடுறாங்க, பழைய துணியெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களோட உணர்வு யாரும் புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க. அவங்களோட உணர்வு பார்த்தீங்கன்னா நான் நான் கேட்கும் போது எங்கள் வீட்டுக்கு போகணும், மனநல பாதிப்போடு வருவாங்க, கொஞ்சம் க்யூர் ஆயிடுவாங்க, அப்போது அங்கேயே தான் இருப்பாங்க. இவங்க எப்படி வந்திருக்காங்கன்றது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து தேடிட்டு தான் இருப்பாங்க. அப்போது வீட்டுக்கு போகணுன்ற ஒரு ஏக்கம் இருந்தது. அதை தான் நம்ம உணர்ந்துட்டு அவங்க வீடை தேடி கண்டுபிடிச்சி அவங்களோட சேர்த்து வச்சா என்ன அப்படின்ற ஒரு முயற்சி. அந்த முயற்சியில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் பதினோரு பேரை அவங்கவுங்க வீடை தேடி கண்டுபிடிச்சி சேர்த்து கொடுத்துருக்கேன் நான். அந்த ஃபீலிங் வந்து நான் மறக்கவே முடியாது. அவங்கள பேரண்ட்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அந்த காணாம போன பிரச்சனை கண்ணில் பார்க்கும்போது கட்டி பிடிச்சி தழுவுறது என்னமோ இன்னொரு குழந்தை பிறந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் ரொம்ப இதாக இருக்கும்.
கண்டிப்பா பழைய காலத்திலேயே சொல்லியிருக்கேன், அதாவது பிரிந்தவங்க வந்து சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து வார்த்தைகளுக்கு வந்து அந்த இடம் இல்லை, அவங்களோட கண்ணுல இருக்கிற கண்ணீர், அவங்களோட உணர்வுகளே வந்து இன்னொருத்தங்களுக்கு வந்து பார்க்கும்போதே வந்து பரவாயில்ல, நம்ம வந்து பிறந்ததுக்கு உண்டான பயனை அனுபவிச்சிட்டோம், அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருக்கும் இல்லைங்களா?
ம் ம்
சரி, இப்ப வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க, அதாவது வந்து அவங்களுக்குள்ளேயும் உணர்வுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா? சோ வந்து அவங்கக்கிட்ட இப்ப மனநலம் பாதிக்கப்பட்டவங்க தன்னை மறந்து இருக்கிற நிலையில வந்து நீங்க வந்து அவங்களுக்கு வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுப்பீங்களா, இல்ல எந்த மாதிரி வந்து அவங்கள பராமரிப்பீங்க?
மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாலும் நம்மளால முடியாதுங்க. அவங்களோட பேசும்போது யாருமே பேச மாட்டாங்க. மனநல பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படியே விட்டுருவாங்க. நம்ம நம்ம அவங்கள கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு அவங்களோட பேசிட்டு விளையாட்டுத்தனமாக பேசும்போது அவங்க ஏதோ ஒரு டைமில் சொல்லுவாங்க, நம்ம நான் அங்கே இருந்தேன் இப்படி இருந்தேன்னு அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் ஒருத்தர் மன்னார்குடியில் இருக்கிறதா சொன்னார். மன்னார்குடியில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு அடையாளமெல்லாம் சொன்னார். இங்கேருந்து என்னோட நண்பர்கள் மூலியமாக தொடர்பு கொண்ட மன்னார்குடியில் இந்த மாதிரி ஒரு இடம் இருந்ததா அப்படின்றது கேர் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அங்கே இருந்திருக்காரா அப்படின்னு தெரிஞ்சுட்டு அப்போ கேட்கும்போது பதினெட்டு வருஷம் கழிச்சு ஒருத்தர் அங்கே இருந்தார் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்களுடைய பெற்றோர்களை சந்தித்து இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒருத்தர் இருந்தாரா, அசோகன்ற ஒருத்தர் இருந்தாரா அப்படின்னு கேட்டோம். ஆமாங்க, அவர் இப்போ இறந்துட்டதா சொன்னாங்க. எப்போ எப்படி இறந்துட்டதா சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது இல்லை காணோம், அதனால இதாயிடுச்சு, போலீஸில் ரிப்போர்ட் கொடுக்கும்போது ஏழு வருஷத்துக்கு அப்புறம் எஃப்ஐஆர் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இல்லைங்க உயிரோடு தான் இருக்கிறாரு, நீங்கள் வாங்க அப்படின்னும் போது அவங்க வர சொல்லி அவங்களோட சேர்த்து வைக்கும் போது ரொம்ப இதாக இருந்தது.
சரி, இப்ப வந்து எவ்வளவோ பேர் வந்து இந்த உலகத்துல வந்து போயிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம தினமும் போகும்போது கூட பார்த்திருப்போம், நிறைய பேர் வந்து சாலையோரத்துல இருப்பாங்க, நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. பார்த்துட்டும் கண்டுட்டும் சரி என்னமோ பண்ணிட்டு போறாங்க. இப்ப வந்து பக்கத்துல வீட்டுல எது நடந்தாலுமே வந்து கண்டுக்கிறது இல்லையா? சோ எதனால வந்து உங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு
எங்கள் வீட்டிலே மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள நான் எவ்வளோ இருந்தாலும் பார்த்துக்குறோம். ஏன் அடுத்தவங்க வந்து ரோட்டில் விடணும், ரோட்டில் இருக்கணும், அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான்.
சோ ஒவ்வொருத்தங்களுக்கும் நீங்க உதவும் போதும் உங்களுடைய கூட பிறந்தவங்களுக்கு
அவங்க கூட பிறந்தவங்க, என்னோட கூட பிறந்தவங்க தான் அப்படின்ற ஒரு எண்ணம் தான். இப்போது ரீசனபிளாக பார்த்தீங்கன்னா ஒரு போன வாரம் கூட ஒருத்தர் அட்டெண்டர் இல்லாமல் தான் இருந்தாங்க. அவங்கள வந்து நான் மூணு நாலு நாளாக அங்கேயே தான் அவரோட தான் இருந்தேன் நான். அப்புறம் அவர் இறந்துட்டார். அவரை என்னோட முயற்சியால் தான் அவர் அடக்கம் பண்ணிட்டு கூட வந்தோம் நாங்கள்.
சரி, இப்போ வந்து நீங்க வந்து ஒரு மோட்டார் உபரிபகம் தயாரிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த தயாரிப்புக்கு வந்து நீங்க வந்து நிறையா வந்து வேலைகள் வ- உங்களுடைய டைம் நிறையாவே வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாக. ம்.
ஸோ நீங்க எந்த மாதிரி டைம்ல, இல்ல உங்களுக்கு நீங்க வந்து இந்த மாதிரி டைம்ல தான் நான் வந்து போய் பார்ப்பேன், அந்த மாதிரி ஏதாவது டைம் நீங்க ஒதுக்கியிருக்கீங்களா?
அப்படியெல்லாம் இல்லைங்க. எந்த நேரம்னாலும் சரி, ஒருத்தவங்களுக்கு முடியல அப்படின்னும் போது நம்ம முயற்சி எடுத்துக்கணும். நம்ம முதல்ல நம்ம குடும்பத்தை நம்ம பார்த்துக்கணும். நான் அது போக இருக்கிற எந்த ஃப்ரீ டைமாக இருந்தாலும் சரி நான் போய்க்குவேன். நான்
இப்போ வந்து வீக்கெண்ட்ல வந்து நீங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையில ஆதரவற்றவங்களுக்காக என்னோட நண்பர்களெல்லாம் சேர்ந்து சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். எல்லா ஞாயிற்றுக்கிழமையிலையுமே மதியான நேரங்களில் இது பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் ரத்த தானம் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் நான் ஒரு முப்பத்தி ரெண்டு தடவை ரத்த தானம் பண்ணியிருக்கேன் நான்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ரத்த தானம் அது மட்டும் இல்லாம நிறைய பேத்துக்கு வந்து நிறைய உதவிகள் செஞ்சுட்டு வரீங்க இல்லைங்களா? இப்போ உங்களை எல்லாத்தையுமே வந்து கூட்டிட்டு போய் ஏற்கனவே அமைப்பு வச்சிருக்கிறவங்க கிட்ட நீங்க அவங்களோட பராமரிப்புல விடுறீங்களா?
அவங்களோட பராமரிப்பில் தான் நம்ம.
அதுக்கப்புறமேல் நீங்க வந்து அவங்க கிட்ட தினமும் போய் பார்த்து பேசி அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
ம் கண்டிப்பாக.
சரி, இவ்வளோ நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமா இது பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆறு வருஷமாக
ஸோ இந்த ஆறு வருஷத்துல வந்து உங்களால ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம் அப்படின்னா நீங்க எந்த அனுபவத்தை பகிர்ந்துப்பீங்க?
நிர்மலான்ற ஒரு பொண்ணு காப்பகத்தில் தான் இருந்தா. அவளை நாலு வருஷமாக அந்த காப்பகத்தில் இருந்தா. ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அந்த அந்த பொண்ணு குழந்தைங்களோட உட்காந்து டியூஷன் நடந்துட்டு இருக்கும்போது அவள் கைப்பட எழுதின ஒரு அட்ரஸ் முப்பத்தி ஆறு நேரு நகர், இது மட்டும்தான் தெரிஞ்சது. கண்டிப்பாக இது வந்து ஒரு அட்ரஸ்ன்னு நல்லா தெரிஞ்சிச்சு. ஒன்றரை வருஷமாக அந்த அந்த முகவரி வச்சு நான் கோயம்புத்தூரில் இருக்க எல்லா இடமும் தெரிஞ்சேன். நான் ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் அந்த இடம் தெரிஞ்சது. அந்த அட்ரஸில் கேட்கும் போது அப்போது அவங்க இந்த சரியான பதில் சொல்லலை அந்த இடத்துல. அப்புறம் இன்னும் கொஞ்சம் கேட்கும்போது இன்னொருத்தர் ஒருத்தர் அந்த வழியாக வரும்போது நீங்கள் ரொம்ப நேரமாக இந்த பகுதியில் சுற்றிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது சொன்னாங்க, இந்த அட்ரஸ் வச்சுருக்கேன், இந்த பொண்ணோட ஃபோட்டோ வச்சு காமிச்சேன் நான். இந்த பொண்ணு ஃபோட்டோ அடையாளம் தெரில, ஆனால் நீங்கள் சொல்கிற ப்ரெசன்ஸ் எல்லாம் இங்கே தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எப்போன்னு கேட்டால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இருந்தாங்க, இப்போ எங்கே போனாங்கன்னாலாம் தெரியல. இன்னொருத்தர் அப்படி சொல்லும்போது ஒரு நாலு அஞ்சு முகவரி மாறி இருக்காங்க அந்த வீட்டில் இருந்து. அந்த அஞ்சு முகவரியும் நான் தேடி கண்டுபிடிச்சி நிர்மலா அவங்க அம்மா அப்பாவை சந்திச்சு நிர்மலா அம்மா அப்பா கேட்கும் போது என் பொண்ணு காணாமல் போயிட்டாங்க அப்படின்னாங்க. கொஞ்சம் மனநல பாதிப்பாக தான் இருந்தது. ஆனால் நாங்கள் தேடிட்டு தான் இருக்கோம். போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எஃப்ஐஆர் எல்லாம் போட்டிருக்காங்க, கிடைக்கவே இல்லைங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அப்புறம் இல்லைங்க உங்கள் பொண்ணு இருக்கிறா, நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வரும்போது அந்த அந்த நிகழ்வு ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ரொம்ப ஒரு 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 மணி நேரமாக அவங்க அழுத அழுக அந்த பொண்ணு அழுக ஆரம்பிச்சிருச்சு. அத்தனை நாள் அழுகாமல் இருந்தால் அந்த பொண்ணு அழுக ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டா அந்த பொண்ணு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் அந்த அந்த பொண்ணோட வீட்டுக்கு நான் போய் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போய் பார்க்குறேன். அந்த பொண்ணு அண்ணா வாங்கண்ணா அப்படின்னு கூப்பிட்றோம். எனக்கு புல்லரிச்சிருச்சு. எனக்கு அந்த பொண்ணு அந்த பொண்ணு தான் பேசுதான்னு கேட்டால், ஆமாங்க என் பொண்ணு தான் பேசுகிறேன் அப்படின்றாங்க. நாலு வருஷமாக பேசவே இல்லைங்க அப்படின்னு நான். அவங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை, நாலு வருஷமாக பேசலன்ற நம்பிக்கை இல்லை. ஆனால் அந்த அம்மா அப்பாவோட சந்தித்து அவங்களோட பாசம், அந்த ரெண்டு நாள் கொடுத்த அந்த பாசத்தில் அந்த பொண்ணு ஓரளவுக்கு க்யூர் ஆகிட்டா இப்போ நல்லா இருக்கிறாங்க.
கண்டிப்பா வந்து ஒவ்வொரு தடவையும் நீங்க வந்து ஒருத்தங்களை வந்து இப்போ கிட்டத்தட்ட பதினோரு பேர்த்த வந்து அவங்களுடைய குடும்பத்தானோட நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்க இல்லைங்களா?
முகவரி தேடி.
அது வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, இதுக்கு ஈடு இணை வந்து எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ஒருத்தங்க வந்து அவங்க வீட்டுல இருந்து வந்து காணாம போயிட்டாங்க அப்படின்னுங்கிற பட்சத்துல வந்து ஒரு சில பேர் அவங்க இறந்துட்டதாவே வந்து நினைச்சிட்டாங்க இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாம்.
சோ அப்படி ஒருத்தங்களை நீங்க திருப்பி அவங்க கூட கொண்டு போய் சேர்த்தும் போது அதுக்கு வந்து சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, இப்ப பாத்தீங்கன்னா நீங்க சொன்னீங்க இப்படி வந்து ஒரு பொண்ணை வந்து நீங்க கொண்டு போய் வந்து உங்க ஃபேமிலி கிட்ட சேர்த்துனீங்க, ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமா அந்த அட்ரஸ் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சுன்னு சொன்னீங்க இல்லையா? பொதுவா பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, என்னப்பா உன் வேலை எதுவுமா அதை நீ பாத்துட்டு போ, எங்களுக்கெல்லாம் எங்களை பாத்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ இதை பத்தின அனுபவங்கள் சொன்ன.
எங்கள் வீட்டில் கூட எதிர்ப்பு இருக்குது, எங்கள் வீட்டில் கூட எதிர்ப்பு இருக்குது. இப்படி ஒருத்தவங்க முகத்தில் ஒரு சந்தோஷம் வருது அப்படின்னும் போது அந்த எதிர்ப்பெல்லாம் காணாம போயிடும் கண்டிப்பாக. இப்போ அதிகமாக நம்மளை எதிர்ப்பு யாரும் சொல்கிறதில்ல. ஏன்னா ஒரு ஒரு இது வந்து ஒரு உயிர் ஜனிக்கிற மாதிரி ஒரு விஷயம் இது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக எதிர்ப்பு இப்போ வர்றதில்ல. ஆரம்பத்தில் இருந்தது. ஆரம்பத்தில் நான் ரத்த தானம் பண்ண போகிறேன்னும் போது எனக்கு எதிர்ப்பு தெரிஞ்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக வர்றதில்ல
எதிர்ப்புகளையும் மீறி நம்ம வந்து மனிதர்களுடைய முகத்துல உண்மையான சந்தோஷம் பார்க்க
எதிர்ப்பு. ஆமாம், சந்தோஷம் கிடைக்குது கண்டிப்பாக. அதுக்கு ஈடு எனக்கு தெரிஞ்சு வேறு எதுவுமே கிடைக்கல எனக்கு. இதை விட எனக்கு வேறு என்ன வேணும்? ஒருத்தங்களுடைய சந்தோஷத்தை நம்ம வந்து உருவாக்கவே முடியாது. எவ்வளோதான் நம்ம நகைச்சுவை கொடுத்தாலுமே சரி, ஒரு ரெட்டு சந்தோஷம் சிரிப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் உணர்வுபூர்வமாக உடல்ல இருந்து அந்த பிறவிலேருந்து வர அந்த சந்தோஷம் கண்டிப்பாக அப்போ தான் பார்க்க முடியும்.
கண்டிப்பா ஒரு மனது விட்டு சிரிக்கிறது, அதுவும் இல்லாம அதுல உண்மையான உணர்வுகள் உணர்ந்து சிரிக்கிறது அப்படின்னுங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
ம் கண்டிப்பாக.
சரி, உங்க வாழ்க்கையோட லட்சியம் அதை பத்தி சொல்லுங்க.
என்னோட வாழ்க்கை லட்சியம் லட்சியம்னு என்ன சொல்கிறது, எல்லாரும் நல்லவங்களா இருக்கணும். எல்லாருக்கும் யாருமே இப்படி ஆதரவு இல்லாத நிலைமை வரக்கூடாது. அதுக்கு எல்லாரும் சேர்ந்து முயற்சி எடுக்கணும்.
ஓகே, பட் ஆனா இந்த காலத்துல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஆதரவற்றவங்க அப்படின்னு சொன்னாவே வந்து இப்போ வந்து என்னன்னு நமக்கு வந்து முதல்ல தான் வந்து ஆரம்ப காலகட்டத்துல வந்து அனாதை இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே வந்துட்டு இருந்தது. பட் இப்ப பாத்தீங்கன்னா அனாதை இல்லத்துக்கு ஈக்குவலாவே முதியோர் இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை பார்க்கும்போது உங்களுக்குள்ள உணர்வு எப்படி இருக்கும்?
மனிதர்கள் மேலே பரிதாபம் தான் வருது, இப்படி இருக்கிறாங்களே அப்படின்ட்டு. அவங்களுக்கும் வயசாயிரும் இல்லையா? அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க? அவங்களும் அவங்க குழந்தைங்க இந்த மாதிரி ஒரு நிகழ்வை எப்படி சந்திக்க முடியும்?
ஸோ இப்படி பார்க்கும்போது இப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு வந்து நீங்க என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க?
இளைஞர்களுக்கு வந்து எல்லாரும் அன்போடு இருக்கணும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தேசப்பற்றுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. தேசப்பற்று தேசப்பற்றுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த தேசப்பற்றோடு இருந்தோம்னா எவ்வளோ அதிகபட்சமாக இந்தியா தாண்டி ஒரு கட்டு கால் எடுத்து வச்சா கூட நமக்கு பாதிப்பு தான், அந்த அளவுக்கு இருக்காங்க. ஆனால் மனிதநேய பற்று ஒன்று இருந்தது அப்படின்னா எங்கே போனாலும் ஒரு நமக்கு ஒரு அன்பு தான் கிடைக்கும். அதனால் எல்லாரும் அன்போடு இருப்போம் அப்படின்ற ஒரு தான்.
சரி, நம்ம நேயர்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க?
நேயர்களுக்கு வந்து யாரையும் ஆதரவு இல்லாமல் ஆக்கிடாதீங்க. இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க ஆதரவு இல்லாமல் இருக்கும்போது என்னை நீங்கள் கூப்பிடலாம். என்னுடைய அலைபேசி எண் nine eight four double three double four double nine one.
சரி, இப்போ வந்து உங்களுக்கு வந்து நிறைய பேத்துக்கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கும் இல்லைங்களா? நீங்க வந்து இவ்வளோ செய்யறீங்க, இப்படி வந்து யாராவது வந்து திரும்பி வந்து இப்போ வந்து எங்க வீட்டு பக்கத்துல இப்படி ஒருத்தவங்க வந்து காணாம போயிருக்காங்க, கண்டுபிடிச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அணுகியிருக்காங்களா?
இல்லை, அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. நான் கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் சேர்க்கும் போது என்கிட்ட கூப்பிட்டு சொல்லுவாங்க, என்ன எங்கேயாவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், இதில் ஏதாவது காப்பகத்தில் இருந்தாங்கன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் அதுக்கான முயற்சியை நான் எடுப்பேன். நான்
சரி, இப்போ வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்து மீடியா கிட்ட இருந்தும் நிறைய சப்போர்ட் கிடைச்சிருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாக மீடியேட்டர் இருக்காங்க.
ஸோ வந்து நீங்க உங்களோட பணி வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு ஒரு இலக்கை நோக்கி வந்து பயணிச்சுட்டு இருக்கு. கண்டிப்பா அந்த இலக்கை அடையணும். அதாவது என்ன சொல்லணும்னா, இப்ப இத்தனை பேத்த நான் வந்து காப்பாத்தணும் அப்படின்னுங்கிறதால இல்ல, நீங்க வாழ்நாள் முழுக்க வந்து இந்த இலக்கை நோக்கி நீங்க பயணிச்சுட்டே தான் இருப்பீங்கல்ல.
வாழ்நாள் முழு கண்டிப்பாக
கண்டிப்பா வந்து உங்களோட இந்த பணி வந்து மேலும் மேலும் தொடரணும். நீங்க சொன்ன மாதிரி வந்து எல்லாருமே சரி அவங்கவுங்க நினைச்சுக்கிட்டாதான் உண்டு. அதாவது நான் வந்து யாரையுமே வந்து ஆதரவு இல்லாம ஆக்க மாட்டேன், எனக்கு வந்து எல்லாருமே சொந்தம், எல்லாத்தையுமே வந்து நான் பாதுகாப்பாவும் அதே சமயம் வந்து அன்போடையும் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு உள்ள ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டாதான் வந்து கண்டிப்பா எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு அனாதை இல்லமும் முதியோர் இல்லமும் இனிமேல் தோன்றாம இருக்கும்.
உருவாகாது, கண்டிப்பாக உருவாகாது. அனாதையெல்லாம் ஆரம்பிக்கவே கூடாது இன்னொருத்தங்க.
கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நெகிழ்வா இருந்தது உங்ககிட்ட பேசுனதுல. உங்களுடைய அனுபவங்களை வந்து எங்ககிட்ட ரொம்ப நேரமா ரொம்ப அருமையா பகிர்ந்துகிட்டீங்க. ரொம்ப நன்றி.
Thank you.
இதுவரைக்கும் சமூக சேவை செய்து வர மகேந்திரன் அவர்கிட்ட தான் நம்ம பேசணும். இதை தொடர்ந்து.